ॐ नमो नारायणाय।
Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கென்று நாம் சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க, பெண்கள் எந்த நேரமும் மனம் குழம்பும் வகையில் இருப்பதினால் அவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அதனால அவங்க அந்த ஒரு சில வழிமுறைகளை செய்து கொண்டால் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போ நாம சொல்ல போறதும் பெண்களுக்காக தான். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், செம்பு காப்பு என்று நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும், அல்லது ஆலயங்களுக்கு செல்லும் வழியில் உள்ள கடைகளில் கிடைக்கும் செம்பு காப்பு. செம்பு காப்பு என்பது ஒரிஜினலாக இருக்க வேண்டும். காந்தத்தில் வைத்து பார்த்தால் அது ஒட்டினது என்றால் அது இரும்பு காப்பாக இருக்கும், இரும்பு கலந்திருக்கும், அதுவும் வேலை செய்யாது. ஒரிஜினல் செம்பாக இருக்க வேண்டும். அந்த காப்பு கடைகளில் கிடைக்கும். அந்த காப்பை வாங்கி வந்து பெண்களின் இடது கால்களில் அணிந்து கொள்ள வேண்டும். கால்கள்ல அணிந்து கொள்ளும் பொழுது அந்த செம்பு நன்றாக வேலை செய்யும், நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு ஒருவித புது தெம்பு வந்தது போல் நன்கு வேலை செய்யும் அந்த செம்பு காப்பு என்பது. செம்பு என்பது சூரியனின் ஆட்சியாகும். அந்த செம்பு உங்கள் உடம்பில் இருக்கும்போது சூரிய சக்தி கிடைக்கும். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் காண முடியும். பெண்களுக்கு இடது பக்கம்தான் வேலை செய்யும். அதனால் இடது கால்களில் அதை அணிந்து கொள்ளலாம். கால்களில் அணிந்து கொள்வதற்கு சிலருக்கு அச்சமாக இருப்பினும் கைகளில் வளையலாக கூட நீங்க போட்டுக்கொள்ளலாம். அதனால அதனாலையும் பலன் உண்டு. ஆனால் அந்த கால்களில் போடும்போதுதான் அதோட சக்தி அதிகமாகும். அதனால நீங்க கால்கள்ல அந்த செம்பு காப்பு நீங்க போட்டுக்கொள்வது நல்லது. இந்த பரிகார முறை உங்களுக்கு மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த டென்ஷன்கிற நிலை இருக்காது. மனதில் ஒரு குழ குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும், அதுவும் இருக்காது. நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும் இதனை நீங்க செய்து பார்ப்பதினால். இந்த செம்பு என்பது நீங்க அந்த செம்பு காப்பு என்பது நீங்க தலைக்கு அடியில கூட வச்சு தூங்கலாம். தினம் தினம் அதை எடுத்து தண்ணீர்ல போட்டுட்டு மறுநாள் இரவு அந்த செம்பு காப்பை எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இது இந்த மாதிரி. அப்புறம் நீங்கள் குடிக்கும் நீரில் கூட இந்த செம்பு காப்பை நன்றாக கழுவி போட்டு வைக்கலாம். அந்த செம்பு சத்து அதற்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்படியாக இந்த செம்பு நீங்கள் பயன்படுத்துவதினால் உங்களுக்கு நிறைய அந்த சூரிய சத்து, சூரிய வெளிச்சம், அந்த சூரியனோட பவர் உங்களுக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அது கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் நிறைய வெளிச்ச உணர்வுகளை நீங்கள் உணர முடியும். இப்படி செய்து கொள்ளுங்கள். கால்களிலோ கைகளிலோ அணிய முடியாதவர்கள் உங்களின் ஹேண்ட்பேக், நீங்கள் உடம்போடு வைத்திருக்கும் பொருள்களோடு நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். ஆக ஒரு செம்பு வளையம் உங்களிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். இது வந்து நீங்க காலில் போட முடியல அப்படின்னாதான் நம்ம உங்களோடு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் திரும்பவும் நாம சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க காலில் போடும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.